தமிழர்களுடைய முதுகிலே குத்துவதை போல ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழர்களுடைய வாழ்க்கை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் தமிழர்களை முதுகில் குத்துகின்ற ஒரு துரோகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது இதற்கு முன்பாக மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட போது கட்சி சார்பில்லாது அத்தனை மகாராஷ்டிராக்காரர்களும் திருமதி பிரதிபா பாட்டீல் அவர்களை ஆதரித்தார்கள் ஒடிசாவை சேர்ந்த திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் ியா மக்களும் தங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்று அத்தனை அரசியல் கட்சிகளும் அவருக்கு ஆதரவு கொடுத்தார்கள் ஆனால் தமிழர்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் இன்று நம்முடைய தமிழர் வேட்பாளராக நிற்கிறார் அவருக்கு மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கிறார்கள் ஆனால் தமிழகத்தை சார்ந்த இந்த கூட்டணி நம்மோடு சேர்ந்து இன்று தமிழர்களுக்கு எதிரான ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் வரலாறு இவர்களை மன்னிக்காது உண்மையான தமிழர் நன்மையை உண்மையான தமிழர்கள் அங்கீகாரத்தை உண்மையாக தமிழர்களுக்கு பெருமை கொடுக்கின்ற இந்த கௌரவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய செயலினால் சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் வாயிலாக தமிழகத்தின் மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் கட்சியில் இப்ப வந்து மற்றும் நம்ம கூட்டணி வந்து கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல பாஜக கூட்டணி வச்சா இருபத்தி ஐந்து இடங்கள் வந்து ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற அவங்க கட்சி அதிமுக வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லிருக்காரு இந்த சூழல்ல அனைவரும் ஒன்றிணைஞ்சு சந்திச்சா தான் வெற்றிங்கிற ஒரு இலக்கு சொல்றாங்க அப்படின்ற போது இப்ப அவங்க கூட்டணிக்கு கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கும் தேர்தல் எப்படி சந்திப்பீங்க இந்த வெற்றிங்கிறது வந்து கேள்விக்குறியாகாதா மீண்டும் இந்த கூட்டணி எல்லா கேள்விகளுக்கும் சேர்த்து ஒரே பல்வேறு கட்சிகள் இருக்கிறார்கள் இவர்களை அந்தந்த கட்சிக்குள்ளாக சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த தலைமை அதற்கேற்ப இரண்டாவது தேசிய ஜனநாயக கூட்டணியை மதப்படுத்த வேண்டும் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது இதை உணர்ந்து கொண்டு அத்தனை பேரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய தலைமையினுடைய எண்ணம் அதற்காக பல்வேறு முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் வெங்க நிச்சயமாக இந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளுடைய எண்ணிக்கை என்பது மட்டுமல்ல அரித்மேட்டிக் தாண்டி இந்த தேர்தலில் கெமிஸ்ட்ரி ஒர்க்காக போகும்

செங்கோட்டையின் கோயிலாக்கா காங்க மொழி எல்லாம் இருக்குல்ல